ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது வரலட்சுமி பூஜைக்கு கலசம் ரெடி பண்ணினேன். செம்பில் வந்து முக்கால்வாசி அளவு பச்சரிசி போட்டுட்டேன். அடுத்து வந்துட்டு வெத்தலை பாக்கு, ஒரு வெள்ளிக்காயின்னு, அப்புறம் ஒரு ரூபாய் காயின்னு, ரோஜா பூன்னு இதெல்லாம் வச்சுட்டேன். அடுத்து வந்து இது வில்வ இலை வச்சேன். அடுத்து ஒரு எலுமிச்சம்பழம் ஒன்று வச்சேன். அடுத்து ஒரு நெல்லிக்காய், இது வந்து ஜாதிக்காய் ஒன்று, ஒரு கோமதி சக்கரை ஒன்று வச்சேன். அப்புறம் ரெண்டு சூளி வச்சேன். அப்புறம் இது காதோல கருகுமணி வைக்க சொன்னாங்க, அதை வச்சேன். அப்புறம் இது வெள்ளிக்கு வந்து இந்த புது மெட்டி இருந்துச்சு, அதனால் அதை வச்சேன். இது வந்து முந்திரி பருப்பு ரெண்டு, இது ஏலக்காய். இது நானே ஃபோன் கையில் வச்சுட்டு எடுக்கிறனால கொஞ்சம் டைம் இதாக மாட்டேங்குது. பாதாம் பருப்பு, இது கோல்டுக்கு வந்து ரெண்டு சின்ன ஸ்டெட்டு வச்சேன். இது வந்து வெ பவளம், கருகுமணி, முத்து இதெல்லாம் வச்சேன். அப்புறம் வந்துட்டு விபூதி கொஞ்சம், குங்குமம் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் சந்தனம் கொஞ்சம் இதெல்லாம் வச்சேன். வச்சுட்டு அப்புறம் மாவிலை வச்சேன். வச்சுட்டு தேங்காயில் மஞ்சள் பூசி குங்குமமெல்லாம் வச்சு வச்சுருந்தேன். அப்புறம் அது வச்சுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.